Hi hello welcome to my channel. இன்றைக்கி வந்து பிறந்த நாள் கல்யாண நாள் கொண்டாடுற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாங்க, நேற்று வந்து வீடியோ எடுக்கல, கடையில் சாப்பாடு வாங்கியாச்சு, அதனால வீடியோ எடுக்கல. இன்றைக்கி தை கிருத்திகை, சாப்பாடு செய்ய போகிறேன். என்னென்ன செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வழக்கம் போல் அரிசியெல்லாம் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சாச்சுங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சமாக சக்கரை பொங்கல் இந்த அடுப்பில் வச்சுருக்கேன். பால் வந்து இந்த அடுப்பில் ஊற்றி வச்சாச்சுங்க. சாதம், அதாவது சக்கரை பொங்கல் சாதம். வந்து பருப்பு வந்து நாளைக்கும் சாம்பார் தான் வைக்கணும். அதனால நான் என்ன பண்ண போறேன்னா, இன்னைக்கு வந்து பருப்பு வந்து ஊற வச்சிருக்கேன். சும்மா கொஞ்சமாக காய் இல்லாத சாம்பார் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து வெங்காயம் பூண்டு
போட்டு ஒரு 2 தக்காளி எடுத்து நாம் எப்பவும் செய்கிற மாதிரி தாங்க. உள்ளே இருக்கிற விதையை எடுத்துருவேன் நான். நல்லா கழுவிட்டு உள்ளே இருக்க விதையை எடுத்துகிட்டு பொடி பொடியாக நறுக்கி அதில் போட்டேன். அது மாதிரி எப்போவுமே நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, குப்பை தொட்டி எப்போவுமே அடுப்படியில் வச்சு நான் வச்சு பழகிறது பழக்கம் எனக்கு. ஏன்னா நம்ம வந்து வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சமையலறை வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கும். ஒரு குப்பை தொட்டி ஒன்று வச்சுக்கிட்டோம்னா எப்போவுமே நம்ம தேவையில்லாத அடுத்த அங்கே வைக்கணும் இங்கே வைக்கணும் அவசியம் இல்லை பாருங்கள். குப்பை தொட்டியில் போட்டுடலாம்ல. சில குப்பைகளை அப்படியே குப்பை தொட்டியில் போட்டுறோம் பாருங்கள். அதுக்காகவே குப்பை தொட்டி நான் எப்போவும் குப்பை அடுப்படியில் ஒரு குப்பை தொட்டி வச்சுருக்கிறது, சின்னதாகவோ பெருசாக ஒன்று வச்சுருக்கிறது பழக்கம். இப்போ சக்கரை பொங்கலுக்கு சாதம் பொங்கிடுச்சு. நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பாலும் இந்த பக்கம் நல்லா பொங்கிடுச்சு. இப்போ நான் வந்து இன்றைக்கி வந்து பாயசம் மிக்ஸு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரெடிமேட் மிக்ஸு கடையில் விற்கும் பார்த்தீங்களா, அதில் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆச்சி மிக்ஸ் தான் போட்டு நான் வந்து கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு, சர்க்கரைலாம் எல்லாமே அதிலே இருக்கும், நம்ம போடணும்னு அவசியம் இல்லை, தனியாக எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை. பால் மட்டும் காய்ச்சிட்டு அதை கொட்டி நம்ம கிளறி விட்டோம்னு வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கணும்னா சூப்பரான பால் பாயசம் ரெடி ஆகிடும். இன்றைக்கி எல்லாமே கொஞ்சம் சீக்கிரம் செய்யணுங்கிறதுக்காக கடகடன்னு செஞ்சேன். எங்கள் பெரிய பொண்ணு சாப்பிட்டுட்டு போவோங்கிறதுக்காக அது சாப்பிடல, நேரத்துலேயே போயிடுச்சுங்க காலேஜுக்கு. அப்புறம் பருப்பில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருந்தானுங்களா, இப்போ கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், எண்ணெய் இதெல்லாம் போட்டுவிட்டு ஒரு 4 வரமிளகா வந்து கிள்ளி வச்சுருந்தேன், அதை வந்து போட்டு விட்டுட்டேன் நான். நீங்கள் காரம் கம்மியாக வேணும்னா 2 கூட போட்டுக்கலாம். அப்புறம் அதே மாதிரி நான் வந்து அப்பப்போ நான் வந்து யூஸ் பண்ணுற பாத்திரங்களை அப்பப்போ நான் கழுவி வச்சுருவேங்க. ஒன்றும் அதே இதை முட்டை சேர்த்துட்டு கழுவ மாட்டேன். எனக்கு ரொம்ப உடம்பு முடியலன்னா தான் அப்படி போட்டு வைப்பேன் நான். இப்போ வாழைக்காவுக்கு வந்து நம்ம மசாலா, அது வாழைக்காய் வந்து மசாலா போட்டு வைக்கணுங்கிறதுக்காக அரிஞ்சு வச்சுருக்கேன் நான். இப்போ தேங்காய் ஒரு 1/4 மூடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து எதுக்குன்னா பாயசத்துக்கு கொஞ்சம் அப்படியே நம்ம துருவி போட்டால் நல்லாயிருக்கும்ல, அதுக்காக தான். இப்போ நான் வந்து துருவ முடியாது, பாதியை நாங்கள் எடுத்துட்டோம் ஏற்கனவே சட்னிக்காக. இப்போ அதை என்ன பண்ண போகிறேன்னா, நான் வந்து அந்த மேலே இதற்கெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு சின்ன மிக்சி ஜார், குட்டி மிக்சி ஜார் இருக்குது பாருங்கள், அதில் போட்டு நம்ம பல்ஸ் மோடில் ஓட்டினோம்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே கொஞ்சம் நம்ம திருவண்ண மாதிரியே வந்துடும். எப்போவுமே மிக்சியில் ஒரு இது இருக்குது, சிலர் தெரியாது. மிக்சி வந்து நம்ம தேங்காயை வந்து நம்ம துருவுற மாதிரி பண்ணணுன்னா கொஞ்சம் சின்ன சின்ன பல்லாக போட்டுட்டோம். கொஞ்சம்னா ரொம்ப சின்ன சின்னதாக போட்டுக்கூடாது, கொஞ்சம் பெருசு பெருசாகவே போட்டுவிட்டு நீங்கள் வந்து எப்பவும் போல் மிக்சியை ஜாரை வந்து மிக்சியில் வச்சுட்டு இந்த பக்கமாக பல்ஸ்ன்னு சொல்லி ஒரு மூடு இருக்கும், அதில் பண்ணிங்கன்னா தேங்காய் வந்து துருவுன மாதிரியே வந்துடும். அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் இனிமேல். இப்போ பால் பாயசம் பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. நான் இறக்கி வச்சுட்டு பருப்பும் அடுப்பில் வச்சுட்டேன். வச்ச குக்கர் மூடியை போட்டு மூடி விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க. ஒரு 4 விசில் 5 விசில் வந்தால் போதும், நல்லா குழைய வெந்துடும் எல்லாமே. இப்போ இது வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு தாளித்து விட்டு அதை இறக்கி விட்டோம்னா சூப்பராக அதுவும் குழம்பு செம்மையாயிடும். இப்போ நான் வந்து சக்கரை பொங்கலுக்கு வந்து வெல்லம் எடுத்து இடிக்கிறேன். கொஞ்சமாக இடிச்சிட்டு அதில் போட்டு நான் வந்து எப்படி சக்கரை பொங்கல் செய்வேன்னா, அரிசியும் ஒரு பங்கு அரிசினா அரை பங்கு பாசிப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருவேங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுருவேன். ஊற வச்சுட்டு அப்புறம் நம்ம நல்லா நல்லா 2-3 கழுவு கழுவி தான் ஊற வைப்போம். அப்புறம் ஒரு கழுவு கழுவிட்டுட்டு நம்ம அரிசியும் தண்ணியும் எடுத்து அப்படியே நம்ம வந்து அடுப்பு ஆன் பண்ணி வச்சு விட்டுறணும். வச்சு விட்டு இது மாதிரி நம்ம வெந்து வரும்போது அந்த பாதி வெந்த நிலைன்னு சொல்லுவோம்ல, அப்படியே நம்ம பாதி வெந்த உடனே இருக்கும் பாருங்கள், அப்படி வெந்து வந்திருக்கும் போதே நான் வெல்லத்தை போட்டுருவேன். அதில் வெல்லத்தை போட்டு நல்லா குழைய வெந்து வந்துருங்க. அந்த சர்க்கரையிலேயே அது வேகும். அப்புறம் வந்து சக்கரை பொங்கல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நான் இன்றைக்கி வந்து முந்திரி பருப்பு திராட்சைலாம் சேர்க்கல கூட, அது இல்லை, இன்னும் கடை ஜாமான் வாங்காததுனால அது இல்லை, அதெல்லாம் சேர்க்கல. ஆனாலும் சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு நாங்கள் சாப்பிட்டப்ப. இப்போ பாருங்கள் சக்கரை பொங்கல் அதுவும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த பக்கம் சாதமும் வெந்துருச்சு. வந்து இப்போ ரசம் வச்சுட்டேன். உங்களுக்கு தான் எப்போவும் நான் வைக்கிற ரசம் உங்களுக்கு எப்படி வைக்கிறேன்னு தெரியும், அதனால நான் இன்றைக்கி ரசம் வச்சதை காமிக்கலை. இப்போ வந்து நான் வந்து வாழைக்காய்க்கு மசாலா போடுறேன். மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் போட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் தேவையான அளவு போட்டு லைட்டாக தண்ணி பிடிச்சி தண்ணி வந்து நம்ம நிறைய ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக தான் ஊற்றி அதில் நம்ம வந்து பிசைஞ்சிக்கணும். ஊற்றி அதாவது தெளித்து தான் பிசையணும். அப்புறம் உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா தெளித்து கொஞ்ச நேரம் அப்படியே தண்ணி தெளித்து உப்புலாம் போட்டு நம்ம பிசைஞ்சு நல்லா மூடி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்கு அப்படியே நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு மூடி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் இருந்துச்சுன்னா சூப்பராகிடும். இல்லைன்னா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் தண்ணி ஊற்றுறேன் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக லைட்டாக புளி ஊற வச்சு அப்படியே லைட்டாக புளி தண்ணியை தெளித்து இந்த மாதிரி பிசைஞ்சு வைப்பாங்க. எலுமிச்சம் பழம் போடாமல், எலுமிச்சை சாறு போடாமல் புளி தண்ணியை லைட்டாக ஊற்றி அப்படி பிசைஞ்சு வைப்பாங்க. இப்போ பாருங்கள், சாதமும் வந்துருச்சு. சாதம் வடித்து விட்டேன். வடிச்சு விட்டு சக்கரை பொங்கல் இந்த பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. பருப்பு வந்து ஒரு 4-5 விசில் வந்துருச்சு, அதுவும் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வாழைக்காயை வறுத்து விட்டுறலான்னு சொல்லிவிட்டு நான் நான்ஸ்டிக் தவா வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் ஒரு 4-5 ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றி விட்டுட்டு அந்த வாழைக்காயை அள்ளி அதில் வச்சோம்னு வச்சுக்கோங்க, வெந்துடும், நல்லாவே வெந்துடும். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும். நான்ஸ்டிக்கில் வந்து எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. அதுக்காக தான் இந்த மாதிரி வறுக்கிற ஐட்டம்லாம் நான் வந்து நான்ஸ்டிக் வச்சுக்கிறது. பொரிக்கிற ஐட்டம், வறுக்கிற ஐட்டம்லாம் நான்ஸ்டிக் வச்சுக்கிறது. ஒரு வேளை கூட இன்றைக்கி இந்த அம்மா செய்யலைங்க. நடுப்புற வந்து தலையை காமிச்சிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, இந்த அம்மா வந்து இன்றைக்கி ஒரு வேளை கூட செய்யலை. அவங்க வந்து காலேஜ் இருக்குங்கிறதுனால படிச்சுக்கிட்டே இருந்துட்டாங்க. ஒரு வேலை கூட செய்யலை. இல்லைன்னா மற்ற நாள்லாம் வேலை செஞ்சு கொடுப்பாங்க. இன்றைக்கி ஒரு வேலை கூட செய்யலை. நானே தான் எல்லா வேலையும் செஞ்சேன். அதனால தான் பார்க்கும்போது சிரிச்சிட்டு போகிறாங்க அவங்க. அப்புறம் நான் வந்து நல்லா கலரி விட்டுட்டு அந்த காயெல்லாம் அள்ளி வச்சு ஒரு கலர் நல்லா கலரி விட்டுட்டு ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சுட்டேன். அது வாழைக்காய் வந்து வெந்துட்டு இருந்துச்சு. அது வந்து இன்னொரு 10 நிமிஷத்துக்கு ஒரு இடம் அப்படியே போய் கொஞ்சம் கொஞ்சம் கலரி விட்டோம்னா அது வெந்துடும். இப்போ வந்து நான் என்ன பண்ணேன்னா, ப்ரெஷர், அதாவது குக்கர் ப்ரெஷர் வெளியில் எடுத்து விட்டு நம்ம ஒரு நான் சட்டி வச்சுருக்கேன், அதனால் சட்டி எடுத்துட்டேன். இப்போ நான் மூடியை திறந்து விட்டுட்டு ப்ரெஷர் எடுத்து மூடியை திறந்து விட்டு சுத்தமாக தண்ணியை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கணும். நான் இப்போ வந்து எதுக்குன்னா, அந்த தண்ணி எதுக்குன்னா ரசம் வைக்கிறதுக்காக தான். அந்த ரசம் வைக்கிறத உங்களுக்கு சொன்னேன்ல, ஏற்கனவே நான் ரசம் வீடியோ நிறைய இதில் போட்டிருக்கேன். அதனால் நான் ரசம் வைக்கிற வீடியோ இன்றைக்கி காமிக்கலை. நான் வந்து ரசத்துக்கு தனியாக அது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அந்த தண்ணியை அதில் கொஞ்சம் ரசத்துக்கு இருத்து விட்டுட்டு இப்போ நான் அந்த தண்ணியை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன் பார்த்தீங்களா. அதில் எடுத்துகிட்டு அந்த பருப்பு மட்டும் நல்லா வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, கரண்டியை போட்டே நான் கடைஞ்சி விட்டுட்டேன். நல்லா வெந்துருச்சு, அதனால் கரண்டியை போட்டு கடைஞ்சி விட்டேன். இப்போது அந்த சட்டியை வந்து அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு போட்டுட்டு வெங்காயம் போட்டு தாளித்து விட்டு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டு நல்லா அப்படியே ஒரே வதக்க வதக்கிட்டு நம்ம வேக வச்சிருந்த பருப்பு தண்ணி, பருப்பு நம்ம கடைஞ்சி வச்சிருந்த பருப்பு எல்லாத்தையும் எல்லாம் ஒன்றா ஊற்றிட்டு, நீங்கள் வேணால் இதில் கூட நெய் போட்டு கூட தாளித்தா சூப்பராக இருக்கும். இன்னும் நாங்கள் சாப்பிடும்போது நெய் போட்டுக்குவோம், அதனால் இப்போ நாங்கள் நெய் போடல. சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சி. இந்த பக்கம் ரசமும் கொதிக்க வச்சுட்டேன். இப்போ வடைக்கு வந்து நான் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணும் வந்து நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மாவு வந்து நான் வடை மாவும் அரைச்சி வச்சுட்டேன். கடலப்பருப்பு வடை தாங்க, அதனால் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உடனே வடையும் சுட்டுட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து எண்ணெய் ஊற்றி வாணலில் வச்சுருக்கேன். இப்போ நான் எண்ணெய் சுட்டுட்ருக்கு. நான் வடை சுட போகிறேன்.
நம்ம வந்து வடையை சுட்டுட்டு சாமி கும்பிடணுங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து என்ன தெரியுங்களா, எல்லாருக்கும் பசிக்கல, எனக்கு பசிச்சுது. ஏன்னா நான் காலையிலேருந்து சாப்பிடல. இன்றைக்கி தை கிருத்திகைங்கிறதுனால, விரதம்ங்கிறதுனால நான் வந்து காலையிலேருந்து சாப்பிடல. அதனால எனக்கு பசி தாங்கலை. சரி சீக்கிரம் செஞ்சு விட்டுறணும்னு சொல்லி நான் பாதி தான் சுட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான் செய்கிறேன் நீ போ, போய் சாமி கும்பிடுன்னு சொன்னார். அப்புறம் நான் வந்து ஒரு நான் செஞ்சதே கம்மியாக தான் செஞ்சுருந்தேன். ஒரு 2 தடவை மட்டும் ஒரு 4-5 வடை போட்டு எடுத்துகிட்டு நான் போய் சாமி கும்பிட போயிட்டேன். அவர் போட்டு எடுத்தார். இந்த மாதிரி தான் பாருங்கள், சாதம் வடித்து பருப்பு இல்லாத சாம்பார் வச்சு, பருப்பு இல்லாத சாம்பார் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் தான் நம்ம தக்காளி வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால் பருப்பு இல்லாமல் சாம்பார் வைக்கலாம். அப்புறம் வாழைக்காய் வறுவல், அப்புறம் ரசம் வச்சுருந்தேன், சக்கரை பொங்கல் செஞ்சுருந்தேன், பால் பாயசம் செஞ்சுருந்தேன். இதெல்லாம் செஞ்சு தாங்க இன்றைக்கி சாமி கும்பிட்டோம். கும்பிட்டு திருப்தியாக எல்லோரும் சாப்பிட்டாச்சு. தை கிருத்திகை எதுவும் முருகனுக்கு. அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. நீங்கள் எல்லாம் தை கிருத்திகைக்கு என்னென்ன செஞ்சீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.